புதுக்கோட்டை மாவட்டம் வையாபுரி எனும் கிராமத்தில் பெட்ரோல் நிலைய திறப்பு விழாவை ஒட்டி 2 லிட்டர் பெட்ரோல் வாங்கினால் 2 லிட்டர் பெட்ரோல் இலவசம் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் வாகனங்கள் வரிசை கட்டி நிற்கின்றன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதாகர் வழங்கிட கேட்கலாம். சுதாகர் வணக்கம். நீங்கள் பார்க்கும் காட்சிகளை தகவல்களாக பதிவு பண்ணுங்க.
மேடம், அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே வையாபுரி பட்டி என்றக்கூடிய கிராமத்தில் SSLF உடைய புதிய தனியார் பெட்ரோல் பங்கு என்று இன்று திறக்கப்பட்டது. இந்த பெட்ரோல் பங்கில் திறப்பு விழாவை முன்னிட்டு அதிரடி சலுகையாக காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, அதாவது 2 லிட்டர் பெட்ரோல் வாங்கினால் 2 லிட்டர் பெட்ரோல் இலவசம் என்று அறிவிக்கப்பட்டது. மேலும் 5 லிட்டர் பெட்ரோல் வாங்கினால் 2.5 லிட்டர் பெட்ரோலுக்கு மட்டும் பணம் செலுத்தினால் போதும் என்ற அறிவிப்பும் அறிவிக்கப்பட்டிருந்தது, விளம்பரப்படுத்தப்பட்டிருந்தது. இதனால் காலை முதலே சுமார் 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் சாலையில் அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. கிட்டத்தட்ட பல 2 லிட்டர் பெட்ரோலுக்கு பணம் செலுத்தினால் 2 லிட்டர் பெட்ரோல் இலவசம் என்ற அறிவிப்பால் இருசக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள், லாரிகள் போன்றவற்றை வரிசை கட்டி நிற்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த வாகனங்கள் சுமார் 1 கிலோமீட்டர் வரை இந்த வாகனங்கள் அணிவகுத்து நின்றது. நாட்டில் பெட்ரோல் விலை அதிகமாயிருக்கும் நிலையில் இந்த அறிவிப்பு பொதுமக்களிடையே மகிழ்ச்சியையும் வாகன ஓட்டிகளிடையே ஆனந்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மேடம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.